சற்குருவே சரணம். சாமி அப்போ வந்து இடுவமலையிலேருந்து கோவம்பட்டிக்கு, மோகன் சாலைக்கு அப்படி கூட்டி போவாங்க. அப்படி எல்லா பக்தரும் பின்னாடி ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், இருபது பேர், பத்து பேர், எவ்வளோ கூட்டம் இருக்காங்களோ அவங்கள கூட்டி போவாங்க. அப்படி போகும்போது நடந்தே காடு மலை எல்லா சைடெலாம் கூட்டி போயிருக்காங்க. அப்படி போகும்போதெல்லாம் ஒரு சரியான ஒரு மழை நேரத்தில் சாமி இப்படி கூட்டி போகும்போது நடு காட்டுக்குள்ளே போகும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய மழை பெஞ்சி தண்ணி ஃபுல்லாக ரெம்பி போயிருக்குது, பாதையே இல்லை, அப்படியே ஃபுல்லாக தண்ணியாக. ஆளுங்கெல்லாம் எ இறங்கி போனால் அது கிட்டத்தட்ட இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்குது. எப்படி போகிறோன்னு தெரியல. சாமி இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்கு தண்ணி இருக்குங்க, எப்படிங்க சாமி கிராஸ் பண்ணுறதுன்னு தெரியல சாமி அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட சொல்லியிருக்காங்க. சாமி அப்படியாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாரியம்மாட்ட ஒரு வாட்டர் can வாங்கியிருக்காங்க. மாரியம்மா அந்த வாட்டர் கேனை கொடு அப்படின்ட்டுருக்காங்க. சரின்னு கொடுத்துருக்காங்க அந்த அம்மா. இந்த வாட்டர் கேனை வந்து சாமி உள்ளே இறங்கி போக போகிறாங்க. போய் தண் தண்ணி நின்றுட்டாங்க நடுவில். இந்த வாட்டர் கேனில் பிடிச்சி மோந்துருக்காங்க. வாட்டர் can ஃபுல்லாக ரெம்பிருச்சு. ரெம்புனதுக்கப்புறம் சாமி வெளியே வந்துட்டு இப்போ போங்கடா சாமி அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, சரி கிராஸ் பண்ணுறதுக்கு தண்ணியில் இறங்கியிருக்காங்க. இடுப்பளவுக்கு போய் பயந்து போய் திரும்பி வந்தவங்க இப்போ மறுபடியும் உள்ளே போகிறாங்க. தண்ணி வந்து நம்மளுடைய முட்டிக்கு கீழே கிரண்ட காலுக்கு தான் கிடக்குது. எல்லாரும் கிராஸ் பண்ணி ஈஸியாக தண்ணியை கடந்து போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா அது இடுப்பு வரைக்கும் இந்த தண்ணி ஒரு வாட்டர் can மட்டும் மோந்ததில் எப்பறம் அவ்வளோ தண்ணி குறைஞ்சிருக்கும், என்னடா பெரிய ஆச்சரியமாக இருக்குன்னு எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். சாமி சிரிச்சுக்கிட்டே கூட்டிகிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்படி பக்தர்களை வந்து அப்போதைக்கப்போ மிரட்சியாகவும் பக்தர்களுக்கு வந்து ஒரு மிராக்களும் அந்தந்த செகண்டை நிகழ்த்திடுவாங்க. இப்படி செய்யும் பொழுது எப்படிங்க சாமியை நம்பாமல் அவரை கடவுள்னு சொல்லாமல் இருக்க முடியும்? வெறும் வார்த்தையால் மட்டும் கடவுள்னு சொல்லலைங்க. எல்லா பக்தர்களும் நோயை தீர்த்ததும், பசியை தீர்த்ததும், பிறவி பணியை தீர்த்ததும், இந்த உலகத்தில் எல்லா பக்தர்களுக்கும் என்னென்ன வரம் கேட்டாங்களோ எல்லா வரமும் கொடுத்ததும் கணக்கன்பட்டி சற்குரு. அவங்கள பற்றி சொல்கிறதுனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். ஒரு முறை போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்னா மறுமுறை தானாக இழுப்பாங்க. நாம் அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம்? ஏதாவது கொடுத்தோமா? அன்பைத்தான் கொடுத்தோம். அவர் மேலே நம்பிக்கை மட்டும்தான் வச்சோம். ஆனால் சுவாமி நமக்காக எல்லாம் செஞ்சுருக்காங்க. நம்மளை காப்பாற்றுறது அவங்க தான், நம்மளை வாழ வைக்கிறது அவங்க தான். யாரெல்லாம் நம்பியிருக்காங்களோ அவங்க சாமி கட்டாயம் காப்பாற்றுவாங்க. ஓம் சர்க்குருவே சரணம்.